ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து சில பேர் வந்து வண்டி வாகனங்களை வந்து அடிக்கடி விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களை போயிட்டே இருப்பாங்க. இவங்க கண் எதிரே விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அரங்கேறிக்கொண்டே இருக்கும். அப்போ பார்த்த உடனே இவங்க கையெல்லாம் ரொம்ப நடுக்கமாக இருக்கும். ஐயோ தேவையில்லாமல் ஆக்சிடென்ட் பார்த்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி. சில நேரம் இவங்களே வந்து வண்டி வாகனங்களை கொண்டு போவாங்க. தேவையில்லாமல் வண்டி வாங்க குறு குறுக்கு கிராஸ் ஆகி டக்குன்னு தட்டி விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை உருவாக்கிடுவாங்க. இது போன்ற சூழல் வந்து அடிக்கடியே சில பேர் நடந்துக்கிட்டே இருக்கும். வாரத்தில் ஒரு ஆக்சிடெண்ட்டாக பண்ணி ஆகணும் அப்படிங்கிற அப்படிங்கிற மனநிலையில் அந்த கிரகங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ இது போல் அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கும் சரி, சில நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நடந்து போகும்போது கூட கை கால் தட்டி, கால் தட்டி, கல் தட்டி, இப்படி ஒன்றுக்கு ஒன்று தட்டி திடீர்னு பார்த்தா காயமாயிரும். நகம் பேர்ந்து போச்சு, கால் உடஞ்சி போச்சு, கால் தேஞ்சு போச்சு, கால் காயமாகி போச்சு. இப்படி அடிக்கடி இரத்த காயங்களை வந்து நீங்கள் சந்திக்கிற சூழல் உருவாகிற அன்பர்களுக்கும், உங்களுக்கே விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்பட்டு கண்டங்கள் உருவாகிற நிலைமையில இருக்கிற அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து வண்டி வாகனங்களில் வந்து நீங்கள் ஓட்டிட்டு போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் ஓட்டிட்டு போகிற வண்டி வாகனங்களில் வந்து வாயு புத்திரன் அனுமான் பறந்து போகிறார்ல, அது மாதிரி வாயு புத்திரன் ஃபோட்டோ ஒன்று உங்களுடைய வண்டி வாகனங்களை கண்ணாடியை ஸ்டிக்கர்லாம் நீங்கள் ஒட்டிக்கிங்க. உங்களுக்கு இந்த விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கண்டங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அந்த வண்டி வாகனங்களில் கண்டிப்பாக ஏற்படாது. அதே சமயத்தில் வீடுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் தினசரி செய்யக்கூடிய பரிகாரம் இது. இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னாலே தினசரி பரிகாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திராட்சை பழம் ஒரு கிலோ வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. ஒரு நூறு கிராம் உலர் திராட்சை என்று சொல்லக்கூடிய, அதாவது பாயசத்துக்கு போடுற உலர் திராட்சை இருக்குல்ல, அந்த திராட்சையை வாங்கி வச்சு இதில் ரெண்டு அதில் ரெண்டு இப்படி ரெண்டு ரெண்டா, சரிங்களா, ஒரு ஐம்பது கிராம் கருப்பு திராட்சையும், சரிங்களா, கருப்பு திராட்சையும் ஒரு ரெண்டு மூணு பீஸ் உலர் திராட்சையும் எடுத்து ஒன்றா எடுத்து ரெண்டையும் எடுத்து உங்கள் வீட்டுக்கு வர்ற காகத்துக்கு நீங்கள் ரெகுலராக வச்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. உயிர் போகிற கண்டங்கள் இருந்தால் கூட அது விலகி போகும். அனுபவத்தில் அடியேன் உணர்ந்த விஷயங்கள்லாம் இதெல்லாம். எங்கள் வீட்டிலேயே திராட்சை செடி வச்சுருந்தேன். திராட்சை வந்து கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குது. ஒரு காலகட்டத்தில் வந்து எனக்கே நெருக்கடியான காலகட்டம் வருது. அந்த காலகட்டத்தில் நான் என் தாய் முத்தாரம்மனுக்கு வந்து மாலை போட்டு வேஷம் கட்டி சாமி கும்பிட்றதுக்கு ஊருக்கு போயிட்டு திரும்பி வரக்கு ரெண்டு நாள் ஆகுது. அந்த ரெண்டு நாளில் கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்ச்சி கிடந்த அனைத்து திராட்சை பழத்தையும், சரிங்களா, காகம் அவ்வளோத்தையும் கொத்தி கொத்தி எடுத்து தேவைக்கு ஏற்ப தின்னுட்டு மீதியை பிச்சு போட்டு போயிட்டே இருந்தது. எவ்வளோ பெரிய உயிர்கண்டத்தில் நான் தப்பிச்சு வந்தேன் அப்படிங்கிறது என் அன்னை முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய விஷயம். அப்போ யார் ஒருவர் வந்து வீட்டில் காகத்துக்கு தினசரி இரண்டு திராட்சை பழம் நீங்கள் காகத்துக்கு வச்சுட்டு இருக்கிறீங்களோ, உங்கள் வீட்டில் யமதர்மன் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து உள்ளே வரவே மாட்டார்.
ஏன்னா திராட்சை பழம் அப்படிங்கிறது ராகு சம்பந்தப்பட்ட நட்சத்திரம். அதே சமயத்தில் அது யமதர்மனுக்கு உண்டான அந்த பொருள். நீங்கள் காகம் அப்படிங்கிறது வந்து சனி பகவான் சம்பந்தப்பட்ட வாகனம். எல்லாமே கனெக்ட் பண்ணி பாருங்கள். அப்படியே நீங்கள் சனி பகவானையும் அந்த யமதர்மனையும் நீங்கள் குளிர்விச்சிருங்க. அதுக்கப்புறம் என்ன ஆக போகுது? ஆயுள் கண்டங்கள் உள்பட விபத்துகள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு அமைப்பு நடக்கிற மாதிரி ஒரு சூழல் உங்கள் ஜா ஜாதகத்தில் இருந்தால் கூட அடியோடு மாறிவிடும் இந்த ஒரே பரிகாரத்தில். அடிக்கடி நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ வீட்டில் வந்து ஒரு அரை கிலோ திராட்சை பழத்தை வாங்கி வச்சு ஸ்டாக் வச்சிடணும். ஒரு ஐம்பது கிராம் உலர் திராட்சை, இந்த இரண்டையும் ரெண்டு ரெண்டாக எடுத்து எடுத்து காகத்துக்கு வச்சுக்கிட்டே இருங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இரத்த காயமும் வராது, விபத்தும் நடக்காது, உங்கள் கண்ணிலே விபத்தே தட்டுப்படாது. அப் அடியோடு இந்த பரிகாரத்தில் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் மாறும். ஆயுள் கண்டங்கள் இருந்தால் கூட அந்த கண்டங்கள் விலகி போகும். யமதர்மனே வந்து உங்களை வாழ்த்தி விட்டுட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்னும் கொஞ்ச நாள் நீடோடி வாழப்பான்னு சொல்லி அவனே வாழ்த்தி விட்டுட்டு போகிற அளவுக்கு இந்த பரிகாரம் சக்ஸஸாக வேலை செய்யும் அப்படிங்கிறது அடியேன் அனுபவத்தில் கண்ட உண்மை. அப்போ இந்த பரிகாரம் தொடர்ச்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. வண்டி வாகனங்களை வந்து பார்த்தீங்கன்னா வாயு புத்திரன் வந்து பறந்து போகிற மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒன்று வாங்கி கண்ணாடியில் வந்து வண்டிக்குள்ளேயோ வெளியோ நீங்கள் கண்ணில் படுற மாதிரி அந்த காற்று வந்து அதில் மோதுற மாதிரி, வண்டி வாகனங்கள் போகும்போது காற்று மோதும்ல, அப்போ நம்ம என்ன பண்ணணும், கண்ணாடிக்கு உள்ளே ஓட்டுறத விட வெளியே வெட்டுற வெளியே ஓட்டுற சிறப்பு. ஏன்னா வாயு புத்திரன் அப்படிங்கிறவரே வந்து பார்த்தீங்கன்னா அனுமான். அப்போ இயற்கை காற்று வந்து அந்த அனுமான் மேலே பட்டுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா காற்று அவர் கிழிச்சு ஒதுக்கி விட்டு போயிட்டே இருப்பார். போ போ ஓரம்போ ஓரம்போ அப்படிங்கிற மாதிரி. அப்படி நீங்கள் செய்தால் கூட சரிங்களா. அப்போ வண்டி வாகனங்களை நீங்கள் எல்லா வண்டி வாகனங்களும் வச்சு வச்சுக்கலாம். அப்படி ஒட்டி வைக்கும்போது என்ன ஆகுனா எந்தவித உயிர் கண்டங்களும் ஆயுள் சம்பந்தப்பட்ட கண்டங்களும் விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நீங்கள் பார்க்கவும் விட சூழ்நிலையும் வராது, உங்களுக்கும் அது நடக்காது. இது அடியேன் கண்ட பரிகாரம், என் தாய் முத்தாரம் எனக்குள் உணர்த்திய பரிகாரம். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.